பொதுவா திருமணத்துக்கு ராசி பொருத்தம் ரொம்ப முக்கியமா இல்ல நட்சத்திர பொருத்தம் ரொம்ப முக்கியமா சார்?
நட்சத்திர பொருத்தம் பார்க்கறது முக்கியம். ஆனால் நட்சத்திர பொருத்தம் பார்த்ததுக்கப்புறம் ஜாதக பொருத்தம் இருக்கணும் இல்லையா? நட்சத்திர பொருத்தம் வந்து 12 பொருத்தத்துக்கு 10 பொருத்தம் இருந்தால் கூட ஜாதக பொருத்தத்தில் சரியான பொருத்தம் இல்லாமல் இருந்ததுன்னா அந்த திருமணம் செய்யக்கூடாதுங்கிற விஷயத்தை நமக்கு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது அப்படிங்கிறது.
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில பல்வேறு ஆன்மீக தகவல்களை கேட்டுட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு ஆன்மீக தகவலை சொல்ல Rajayogam Dr.K.Ram sir அவர்களை நிகழ்ச்சிக்குள்ள welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். பொதுவா திருமணத்துக்கு ராசி பொருத்தம் ரொம்ப முக்கியமா இல்ல நட்சத்திர பொருத்தம் ரொம்ப முக்கியமா சார்?
பொதுவாகவே திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு உங்களுக்கு ஜாதகம் இருந்தது அப்படின்னா அந்த ஜாதக ரீதியாக உங்களுடைய ராசி அல்லது நட்சத்திரத்தை தெரிஞ்சுக்கிட்டு அந்த ராசி பொருத்தம் நட்சத்திர பொருத்தம் பார்க்கறது வழக்கமான ஒரு விஷயமா எல்லா இடங்கள்லையும் இருந்துகிட்டு இருக்குது. திருமண பொருத்தம் அப்படிங்கிறது 12 பொருத்தங்கள் இருந்தால் கூட நிறைய இடங்களில் 10 பொருத்தம் மட்டுமே பார்க்கக்கூடிய சூழல் இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறதும் ஒரு யதார்த்தமான விஷயமா தான் இருந்துகிட்டு இருக்குது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த அம்சங்களில் இந்த 10 அல்லது 12 பொருத்தங்களில் வந்து அதாவது இந்த பொருத்தம் இருந்தால் திருமணம் பண்ணலாமா அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்ம கேள்வியாக கேட்குறோம் இல்லையா? இதே மாதிரி அதாவது பெரியவங்க, பிள்ளைகளை பெற்றவங்க, பெண்ணை பெற்றவங்க பொருத்தம் பார்க்கும் பொழுது இந்த மாதிரி நட்சத்திர பொருத்தம் பார்க்கக்கூடிய வழக்கத்தை வந்து வழக்கமாகவே வச்சுருக்காங்க அப்படிங்கிறது யதார்த்தத்திலும் யதார்த்தமான அம்சமாக இருந்துகிட்டு இருக்குது. இந்த 10 அல்லது 12 பொருத்தங்களில் வந்து இந்தந்த பொருத்தம் இருக்குதா அப்படிங்கிற விஷயத்தை வந்து பெரியவங்க கவனித்தாலும் சின்ன சிறுசுகளாக இருக்கக்கூடிய வாழ்க்கை என்ற அந்த வட்டத்துக்குள் இஷ்டப்பட்டு கஷ்டப்படக்கூடிய அளவுக்கு நுழையக்கூடிய அந்த காதல் சம்பந்தப்பட்ட அமைப்பில் உள்ளவங்க, இளம் சம்பந்தப்பட்ட வயதில் உள்ளவங்க, அதாவது இளம் கன்று பயமறியாது அப்படிங்கிற அம்சத்தில் உள்ளவங்க, இந்த சாஸ்திர சம்பிரதாய விஷயங்களில் ஈடுபாடு இல்லாதவங்க, திருமண பொருத்தம் எந்த பொருத்தத்தை நான் பார்க்க விரும்பலை, எங்களுக்குள்ள மன பொருத்தம் இருந்தாலே போதும், நீங்கள் சொல்லக்கூடிய நட்சத்திர பொருத்தமோ ஜாதக பொருத்தமோ எங்களுக்கு அவசியம் இல்லை, எங்களுக்கு மன பொருத்தம் இருந்தாலே போதும், நாங்கள் திருமண வாழ்க்கையில் வாழ்ந்து காட்டுவோம் அல்லது வளர்ந்து காட்டுவோம் அல்லது ஜெயித்து காட்டுவோங்கிற விஷயத்தை வந்து ஒரு வீராப்பாக அதே சமயத்தில் உறுதியாக சொல்லக்கூடிய அம்சங்களும் இந்த காலத்தில் இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது மறுப்பதற்கில்லை. உங்களை பொறுத்தளவுக்கு மன பொருத்தம் அப்படிங்கிறது சந்தோஷப்பட வேண்டிய விஷயம். இந்த உலகத்தில் பணம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து கவனிக்காமல் மனம் என்ற 3 எழுத்தை கவனித்து அந்த மன பொருத்தம் இருந்தாலே போதும், எங்களுக்குள்ள மன பொருத்தம் இருக்குது, நாங்கள் திருமணம் செய்கிறோம் அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா? அது மிக மிக வரவேற்கத்தக்க பாராட்டப்படக்கூடிய மிகப்பெரிய அம்சமாகவே இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மைதான். ஆனால் உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த மன பொருத்தம் எத்தனை வயசு வரைக்கும் இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் இந்த திருமண பொருத்த சாஸ்திரமும் ஜாதக பொருத்தமும் நமக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குதுங்கிற விஷயத்தை நீங்கள் மறந்துட வேண்டாம். காதல் செய்யும் பொழுது கல்யாணத்துக்கு முன்னாடி கண்ணே பொன்னே என்று பேசக்கூடிய ஒரு சில அம்சங்களில் கல்யாணமாகி சில மாதங்கள் சில வருடங்கள் கழித்து கண்ணே பொன்னே என்ற வார்த்தைகள் மறைந்து போய் கழுதையே குரங்கே என்று பேசக்கூடிய சூழலும் நிறைய குடும்பங்கள் இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்ல வேண்டியதில்லை. அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய சொந்த பந்தங்கள் இருக்கக்கூடிய ஒரு சூழல்களை நீங்கள் கவனித்து பார்த்தாலே தெரியும். அதுவே உங்களுடைய ஜாதகப்படி, அதாவது நட்சத்திர பொருத்தம் பார்ப்பது முக்கியமாக ஜாதக பொருத்தம் பார்க்கறது முக்கியமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நட்சத்திர பொருத்தம் பார்க்கறது முக்கியம். ஆனால் நட்சத்திர பொருத்தம் பார்த்ததுக்கப்புறம் ஜாதக பொருத்தம் இருக்கணும் இல்லையா? நட்சத்திர பொருத்தம் வந்து 12 பொருத்தத்துக்கு 10 பொருத்தம் இருந்தால் கூட ஜாதக பொருத்தத்தில் சரியான பொருத்தம் இல்லாமல் இருந்ததுன்னா அந்த திருமணம் செய்யக்கூடாதுங்கிற விஷயத்தை நமக்கு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது அப்படிங்கிறது நம்ம மறுக்க முடியாது. அதே மாதிரி உங்களுக்குள்ள என்னதான் ஒற்றுமை இருந்துகிட்டு இருந்தால் கூட, ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போகக்கூடிய தன்மைகள் இருந்துகிட்டு இருந்தால் கூட, அந்த விட்டு கொடுத்து போகக்கூடிய தன்மைகள் கூட எத்தனை வருஷம் இருந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை உறுதியாக தெரிந்து கொள்ளக்கூடிய சூழல்களும் நிச்சயமாகவே இருந்துகிட்டு இருக்கும். கணவன் மனைவி இருவருமே கல்யாணம் ஆகும் பொழுது புதுமண தம்பதிகளாக இருக்கும் பொழுது வாழ்க்கைக்கு தேவையான வசியம் அல்லது சந்தோஷம் அல்லது ஈர்ப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருந்துட்டு இருந்தால் கூட ஒரு சில குடும்பங்களில் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் கணவனை கழட்டி விட்ட மாதிரி அந்த குழந்தை மீது அதீத அன்பு ஏற்படக்கூடிய, அந்த குழந்தை மீது அன்பு ஏற்படக்கூடிய நேரத்தில் கணவன் வந்து தன்னுடைய அன்பு குறையுதே, தன் மேலே மனைவி வச்சுக்கிற பாசம் குறைஞ்சு போச்சு அப்படின்னு ஏக்கப்படக்கூடிய சூழல், இந்த மாதிரி ஏக்கங்களும் இதுவெல்லாம் யதார்த்தம் தான். அதாவது கணவனை கண்டுகொள்ளாமல் இருக்கிறாங்க மனைவி அப்படின்னு எடுத்துக்க முடியாது. கணவனுக்கு அப்புறம் ஒரு குழந்தை வந்து ஜனனமானதுக்கு அப்புறம் அந்த குழந்தை மேல அதீத அக்கறை எடுக்க வேண்டிய நிர்பந்தம் அந்த தாய்க்கு இருக்கிறதுனால, அந்த நிர்பந்தங்களை வந்து சரிவர பயன்படுத்தக்கூடிய சந்தர்ப்பங்கள் அந்த தாய்க்கு இருக்கிறதுனால அந்த தாய் வந்து பிள்ளை மீது பாசம் வந்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் அந்த பாசத்தை கூட மோசமாக நினைக்கக்கூடிய ஒரு சில சூழல் கணவனுக்கு இருக்கும் பொழுது அந்த மாதிரி சூழல் வந்து நியாயம் அப்படிங்கிறத விட தேவையில்லாத இது அநியாயம், தன்னுடைய மனைவிக்கு தன் மீது பாசம் இல்லை அல்லது தன்னுடைய கணவருக்கு தன் மீது பாசம் இல்லை அப்படிங்கிற விஷயத்துல தேவையில்லாத திருமண வாழ்க்கை மோசம் போகக்கூடிய, அதாவது தேவையில்லாத இடத்துல வந்து மோசமான நபர் மீது பாசம் வைத்து அந்த பாசத்தின் மீது நாசமாகிற மன வாழ்க்கை முன்னாடியே தெரிந்து கொள்ளக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு இந்த திருமண சாஸ்திர நட்சத்திர பொருத்தம் மட்டுமல்லாது ஜாதக பொருத்தத்துக்கு நிச்சயமா இருக்குது அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. நீங்கள் வந்து வீரமாகவே இருக்கிறீங்க அப்படிங்கிறத விட அந்த வீரம் எத்தனை நாள், எத்தனை மாதம், எத்தனை வருஷம் அப்படிங்கிற விஷயத்தை நமக்கு கணக்கு போட்டு சொல்லக்கூடிய பிணக்கே இல்லாத சாஸ்திரம் தான் இந்த ஜாதக திருமண பொருத்த சாஸ்திரம் அப்படிங்கிறத நம்ம உறுதியாகவே நம்பலாம். 5 வருஷம் கழிச்சு திருமண வாழ்க்கையில் வரக்கூடிய பிரிவாக இருந்தாலும் சரி, 50 வருஷத்துக்கு மேலே ஒற்றுமையாக வாழக்கூடிய திருமண வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி 80 வயசுல வந்து அதாவது நீங்கள் வந்து திருமண சம்பந்தப்பட்ட அந்த சதாப்தத்தை வந்து அடையக்கூடிய அமைப்பாக இருந்தாலும் சரி, 60 வயசுல 60ஆம் கல்யாணம் பண்ணக்கூடிய அமைப்பாக இருந்தாலும் சரி, 20 வயசுலேயே திருமண வாழ்க்கையில் வந்து இல்லறம் பிரியக்கூடிய சூழலாக இருந்தாலும் சரி, இதையெல்லாம் முன்கூட்டியே தெரியக்கூடிய எத்தனையோ பேர் சொல்லுவாங்க பாருங்க, நான் திருமணம் பண்ணும்போது இந்த மாதிரி நினைக்கவே இல்லை, இவ்வளவு நாளில் பிரிஞ்சு வரும்னு நினைக்கவே இல்லை, என் மனைவி இந்த மாதிரி மாறுவாங்கன்னு நினைக்கவே இல்லை, என்னுடைய கணவர் இந்த மாதிரி மாறுவாங்கன்னு நினைக்கவே இல்லை அப்படின்னு பல்வேறு விஷயங்களை காரணம் சொல்லி இவங்க ஏதாவது ஒரு வகையில் பிரிந்து நிற்கக்கூடிய ஒரு சூழல் உறவுகளுக்கு தெரிந்திருக்கக்கூடிய ஒரு அம்சத்தை வந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியும். நீங்கள் பிரிந்து வரக்கூடிய, வருந்தி வரக்கூடிய, உறவுகளுக்கு தெரிந்து அவமானப்படக்கூடிய அந்த சூழல்களை முன்கூட்டியே தெரிந்து கொள்ளக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு. அதாவது திருமண வாழ்க்கைக்கு பின்னாடி வரக்கூடிய ஒரு சில ஆகாத சூழல்களை தோதாக முன்னாடியே தெரிந்து கொள்ளக்கூடிய கண்ணாடி தான் இந்த திருமண சாஸ்திர சம்பந்தப்பட்ட, நட்சத்திர சம்பந்தப்பட்ட, அதே சமயம் ஜாதக பொருத்த சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நிச்சயமாகவே தெரிஞ்சுக்க முடியும். நட்சத்திர பொருத்தம், வெறுமனே நட்சத்திர பொருத்தம் பார்க்கும் பொழுது அந்த நட்சத்திர பொருத்தப்படி வந்து அவர்களுக்கு 10 பொருத்தம் இருக்கிறதாக, பிள்ளை பேர் இருக்கிறதாக, புத்தர பாக்கியம் இருக்கிறதாக அம்சங்கள் இருந்துகிட்டு இருந்தால் கூட ஜாதகப்படி நட்சத்திரப்படி அவர்களுக்கு வந்து இந்த மாதிரி பிள்ளை பேருக்குண்டான புத்தர பேருக்குண்டான பாக்கியம் பொருந்தி வருவதாக அந்த நட்சத்திர பொருத்தம் சொல்லியிருந்தாலும் அந்த ஜாதகருக்கு, அதாவது திருமணம் பண்ணக்கூடிய அந்த ஜாதகருக்கு புத்திர பாக்கியம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய புத்தர ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 5ஆம் இடம் பாதிக்கப்பட்டதுன்னு வைங்களே, அவருக்கு புத்தர பேரு கிடைக்கிறதில்லை, அல்லது புத்தர பேர் கிடைக்கிறதுக்கு தாமதமாகுது, அல்லது தாமதமாகக்கூடிய அந்த காலங்களில் இவங்க திருமண வாழ்க்கையில் வந்து தேவையில்லாமல், அதாவது வந்து உருண்டு பிறண்டு அந்த திருமண வாழ்க்கையில் பிரிந்து போகக்கூடிய சூழல் ஏற்படுதுங்கிறத இந்த ஜாதக பொருத்தத்தில் தெரிஞ்சுக்க முடியும். ஆக நட்சத்திர பொருத்தம் அப்படிங்கிறத விட ஜாதக பொருத்தம் பார்க்கும் பொழுது இன்னும் ஆழமாக உறுதியாக ஒரு சில விஷயங்களை அறுதியிட்டு தீர்மானிக்கக்கூடிய அமைப்பு அற்புதமாக இருக்குது அப்படிங்கிறது இந்த ஜாதக பொருத்தத்திற்குண்டான மிகப்பெரிய சிறப்பு. ஆக உங்க கேள்வியில கேட்ட மாதிரி திருமண சம்பந்தப்பட்ட பொருத்தம் பார்க்கும் பொழுது நட்சத்திர பொருத்தம் முக்கியமா ஜாதக பொருத்தம் முக்கியமா அப்படிங்கிற கேள்விக்கு வந்து நெத்தி அடி மாதிரி பதில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, உறுதியான பதில் அப்படின்னா திருமண பொருத்தத்திற்கு நட்சத்திர பொருத்தம் முக்கியம் அப்படிங்கிறத விட ஜாதக பொருத்தம் தான் அதிமுக்கியமாக இருந்துட்டு இருக்குது. நட்சத்திர பொருத்தம் இல்லாமல் ஜாதக பொருத்தம் இருந்தால் தாராளமாக திருமணம் செய்யலாம். ஆனால் நட்சத்திர பொருத்தம் இருந்து ஜாதக பொருத்தம் இல்லாமல் இருந்தால் அந்த திருமணம் செழிக்காது அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த நேரத்தில் உங்களுக்கு தெளிவாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
சார், ராசி தாண்டி நட்சத்திரத்தை தாண்டி ஜாதக பொருத்தம் தான் ரொம்பவே முக்கியம் திருமணத்திற்கு அப்படின்னு சொல்லிட்டு தெள்ள தெளிவான விளக்கத்தை கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.
நம்ம Rajayogam டிவியில தினப்பலன், ஆன்மீக தகவல் போன்ற நிகழ்ச்சிகள் ஒளிபரப்பாயிட்டு இருக்கு. நீங்க இந்த நிகழ்ச்சியெல்லாம் உடனுக்குடன் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம Rajayogam டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பா அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.